விவசாய குடும்பம்.
சரி.
எங்க வீட்டுல கம்பு கேவலம் சொல்லக்கூடிய தானிய வகை நிறைய இருக்குது.
அப்படியா?
ஆமா, எங்க அம்மா தினந்தோறும் பொடிச்சு போறாங்க.
ஆ. சரி
வேஸ்டா போதெல்லாம் எதிர் விட்டு எல்லாமே கோயில் சாப்பிடு.
சரி, சாப்பிட்டோம்.
எங்க அம்மா சொன்னாங்க, டேடே நான் கஷ்டப்பட்டு பொடிச்ச போதெல்லாம் எதிர் விட்டு எல்லாமே கோயில் சாப்பிடுது, நம்ம வீட்டுல ஒரு கோயிலையே மனசு கஷ்டமா பேசியிருந்தாங்க.
என்ன சொன்னாங்க? ஓஹோ. சரி. ஆ.
அதனால பார்த்து கடைக்கு போயிருந்தேன்.
நீ போயிருந்தியா?
ஆ, பெருமாள் வித்துன்னு வரா, பழைய போடைக்கு நாட்டு போடைக்கு மூணு குஞ்சு தரேன்.
சரி. என்னடா அது? ஏ சரிண்ணே, என்ன வித்து வர்றாங்க?
பழைய போடைக்கு நாட்டு போடைக்கு மூணு குஞ்சு தரேன்.
டேய், கோழி குஞ்சு பாரு. சரி முடிச்சோனே.
ஆமாங்க, நான் வீட்டுக்கு ஓடியாந்தேன்.
சரி. ஆ.
அம்மா அம்மா நம்ம வீட்டுல கோயில் இல்லையே, முந்திதான் பீரோ பிடிக்கிற நாட்டு புடவை ஒரு புடவை போட்டு மூணு குஞ்சு வாங்கம்மா.
சரி. ஆ. அடே சரி சரி முடிச்சல. ஒரு போட போட்டு மூணு கோழி குஞ்சு சொல்லிப்படா.
அதான் எங்க அம்மா போனாங்க, ஒரு புடவை போட்டாங்க, அழகா மூணு கோழி குஞ்சு வாங்கி
ஆ. சரி. ஆ. டேய், ஒரு புடவை போட்டு அடே மூணு கோழி குஞ்சு வாங்கி வந்துருப்பாங்க.
மூணு குஞ்சு வாங்கினாங்க. அதான் வாங்கிட்டு வந்தாங்களே, மூணு ஒரே கலரு, வெள்ளை கலரே இருக்குது.
ஆ. சரி. என்ன கலர் அது? சரி இருக்கட்டும்.
எங்க அம்மா சொன்னாங்க, டேடி நீமே போற உங்க ஒப்பம் போற நான் போறேன்னு போட்டிமா வளராது, நம்ம ஆளுக்கு ஒரு குஞ்சு வளர்க்கணும்.
என்ன சொன்னாங்க? சரி. ரைட். என்ன சொன்னாங்க உண்மா?
நீமே போற உங்க ஒப்பம் போற நான் போறேன்னு போட்டிமா வளராது, நம்ம ஆளுக்கு ஒரு குஞ்சு வளர்க்கணும்.
ஆ. டேய், சரி சரிண்ணே. ஆளுக்கு ஒரு கோழி குஞ்சு விடலாம்னு சொல்லிப்பாங்கடா.
அதான் மூணு வெள்ளை கலர் ஆகுது, உன் குஞ்சு உங்க ஒப்பம் குஞ்சு என் குஞ்சு எப்படி தெரியும்?
சரி சொல்லு. சரி. டேய், மூணு ஒரே கலர் இருக்கிறது. மூணு கோழி குஞ்சு யார் கொண்டு எப்படி தெரியும் சொல்லிப்பாங்க.
இதுக்கு தகுந்த யோசனை நீ தான் செய்யணுங்க.
சரி.
ஒண்ணு எனக்கு யோசனை வந்துச்சு, என் குஞ்சுக்கு மஞ்சா போயிட்டு, எங்க அம்மா குஞ்சுக்கு சேப் போயிட்டு, எங்க அப்பா குஞ்சு கருப்பு போயிட்டு.
என்ன யோசனை? ஆ. அடே, மூணு கோடி குஞ்சு எங்க அப்பா கொஞ்சம் சொல்ல மாட்டியா? தெளிவா சொல்ல மாட்டியா?
ஆமா, என் கோழி குஞ்சு எங்க அம்மா கோழி குஞ்சு போய் தெரிஞ்சு போடா.
ஆ. அதனால அதனால டேய், சீ.
என் குஞ்சு எங்க அம்மா குஞ்சு
சொல்லு.
கோழி குஞ்சு மூணு கலர் வச்சிடுங்க.
ஆ. சரி.
நாலு ஒரு மணி போய் வந்து வந்தாகுது.
ஆ.
ஐயா என் குஞ்சு எங்க அம்மா குஞ்சு சின்னதாக்குது, எங்க அப்பா குஞ்சு பெருசா வந்துச்சு.
என்னடா? சரி. அடே, சொன்னேன். அதே மாதிரி உங்க அப்பா கொஞ்சம் பெருசா வந்துச்சு.
நானும் எங்க அம்மா வேலைக்கு போயிடுறேன், சரி வேறமா போறதில்ல.
சரி. ஆ.
எங்க அப்பா தண்ணி போச்சு வீட்டுல இருக்கிறேனே, அவன் குஞ்சுக்கு வாரி வாரியுமே போடுங்க.
ஓஹோ. சரி. டேய், இங்கடா இது தண்ணி முக்கியமான சொல்லு.
ஒரு நாள் எங்க பாட்டி வீட்டுல இருந்து போன் பண்ணாங்க, ஜாத்திரை மாரியம்மன் திருவிழா அனைவருமே வர வேண்டும் அப்படின்னு எங்க பாட்டி வீட்டுல இருந்து போன் பண்ணாங்க.
என்னன்னு? ஓஹோ. சரி. ம்.
எங்க அம்மா சொன்னேன், அம்மா பாட்டி வீட்டுல ஜாத்திரையா எல்லாருமே வர சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே எங்க அம்மா சொன்னாங்க, டேடி உங்க ஒப்ப குடிகாரன் அங்க வந்து குச்சிட்டு ஒரே அசிங்க பார்த்துவோம், அகுமானமா இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போல.
என்ன சொன்ன? சரி. ஓஹோ. ம். ஆமா.
நாங்க ஏம்மா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டா உன் குஞ்சு என் குஞ்சு யாருமே போட்டோம்.
சரி. டேய், அடே, ஆமா, நாம் இருவர் சென்று விட்டா நாம் கோடி குஞ்சு யாரும் எப்படின்னு சொல்லு.
அதான் அட உங்க ஒப்பம் போட்டுருவான் போதில் மாதிரி வாடா போலாம்.
தெளிவா சொல்றேன். ஆ.
நாங்க ஜாத்திரைக்கு போனாங்க.
சரி. ஆ.
எங்க பாட்டி வீட்டு ஜாத்திரை பிரம்மாண்டமான ஜாத்திரை, கறி மீன் முட்டை சாப்பாடு நல்ல விருந்து.
அப்படியா? அடடே. ம். ஓஹோ.
இரவு நாடகம் எடுத்தாங்க, நல்லா நாடகம் பார்த்தோம்.
சரி. ஆ.
போய் தெரிஞ்சு போச்சு.
சரி.
ஆறாச்சு ஏழாச்சு எட்டாச்சு.
ஓஹோ.
ஏம்மா நீ உங்க அம்மா வீட்டுல இருந்தாக்கா உன் குஞ்சு என் குஞ்சு யார் மாமா போட்டு?
ஏ சரி சொன்னே, நீ உங்க வீட்டுல இருந்து நாம் கோழி குஞ்சு யாருமே அப்படின்னு சொல்லிவிட. சரி சொன்னேன்.
இருக்கிறாங்களே பொம்பளைங்க, இவன் மாசமானால மாமியார் வீட்ல இருந்து அம்மா வீட்டுக்கு பார்த்து பத்து நிமிஷத்துல கிளம்புறாங்க.
என்னடா ஏன்? சரி,
அங்க அம்மா வீட்ல இருந்து மாமியார் வீட்டுக்கு மனசே வர மாட்டேது.
எதனால?
போனாங்களே ஜாத்திரைக்கு, போய் கடை சொன்னோம், மாவு இடிக்கணும், ஆமா வடை சொன்னோம், எங்க அண்ணன் போட எடுத்து கொடுக்குறாரு, எங்க அண்ணி போட எடுத்து கொடுக்குது அப்படின்னு மனசே வரல எங்க அம்மாவுக்கு.
ஆ ஓஹோ, மாறுபணம். ஆ ஐயோ, ஓஹோ, ம்,
அப்படி இப்படி சாயங்காலம் ஆயிடுச்சு ஐயா.
அடடே, போய் போய்விட்டது.
ஆ வீட்டுக்கு வரத்துக்கு சாயங்காலம் ஆகி போச்சு.
சரி, ஆ பார்த்தா
வீட்டுக்கு வந்து பார்த்தா எங்க தெருவில் என் குஞ்சு எங்க அம்மா குஞ்சு தெருவில் மேயுது, எங்க அப்பா குஞ்சு இல்லைங்க.
சரி, மூதேவி எங்க சென்று விட்டது?
எங்க அம்மா சொன்னாங்க, டேடே உங்க அப்பா குஞ்சு காணும்.
என்ன சொன்னாங்க? டேய், ஒப்ப கோழி குஞ்சு காணவில்லை.
ஆ காணவில்லை, நீ போய் தேடி பாரு.
ம் சரி.
நாங்க நான் போய் எங்க பக்கத்து வீட்டுல எதிர் வீட்டுல எல்லாம் பார்த்துங்க, எங்கேயுமே எங்க அப்பா குஞ்சு இல்லைங்க.
எங்க தேடி ஒப்ப கோழி குஞ்சு காணவில்லை.
எங்க அம்மா ஓன இது டேடே உங்க அப்பா வந்து ஒரு குஞ்சு காணுமே.
எதனால ஆயிராங்க? ஒப்ப கோழி குஞ்சு காணவில்லைன்னு சொல்லிப்பாங்கடா. டேய் மூதேவி.
எங்க அம்மா சொன்னோன்னே எங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க.
சரி, வெளியே வந்து எல்லம்மா முருகம்மா, ஐயோ, ஓஹோ, ம் ம்,
அடி எதிர் விட்டு இல்லம்மா, அடி மூணாவது விட்டு முருகம்மா, அடி நாலாவது விட்டு நாகம்மா, அடி அஞ்சாவது விட்டு அம்முஞ்சம், அடி ஆறாவது விட்டு அலுமேலு, ஏழாவது விட்டு இல்லம்மா, நீங்க எங்க ஆம்பளை குஞ்சு பாத்தீங்களாடி?
ஏண்டா ஆத்தினி பொம்பளை அழுத்தி என் வீட்டுக்கார கொஞ்சம் பாத்துக்கணும்னா முறம் தொடப்பது அடிக்கணுங்கள.
அது ஒரு பொம்பளை வந்துட்டா, முத்தக்கா முத்தக்கா உங்க ஆம்பளை கொஞ்சம் நாங்க அடிக்க.
எதனால? சரி, ஆயிரம் கைப்பா நாங்க வருது.
ஏ பொம்பளைங்க பொம்பளைங்க சண்டை மாட்டினாங்கன்னா மூஞ்சி நேரம் பத்து நாடின்னு கேட்க மாட்டாங்க.
சரி, ஓஹோ,
முன்னாடி பண்ணுவேன்
திச்சா சொல்லு.
இவ்வளவு கேட்டாலும் இப்படி சொல்றாங்க.
ஆ சரி,
நீ மறுபடியும் போய் தேடி போற. நாங்க எங்க வீட்டு பின்னாடி மாடு தோட்டங்குதுங்க, அங்க போய் பார்க்கலையே.
ஆஹா, ம், பார்த்தால்
அங்க போய் பார்த்தா நல்லா தீனி துணுக்குது, தண்ணி குடியான்னு போயிது, தொட்டில் வந்து போயுது, தொட்டில் வந்து செத்து போயுது, காயிற வெயிலுக்கு கும்பி போயுது, ஒரே நாத்தம்.
ஐயோ, அடப்பாவே, ம்,
அங்க போச்ச காலை, அங்க போச்ச மூக்க, ஐயையோ எம்மாடியோ எங்க அப்பா குஞ்சு
டேய், சீ, வாடாங்க.
அது ஏத்து போட்டு வந்து
அதனால இல்லட்டா? சரி, உன் சைக்கிள் விடுங்க.
சகல.
விதவிதமா கோழி கறி பிரியாணி ஆத்தே கொத்தலத்தான் கட்டு பாரா விதவிதமா கோழி கறி பிரியாணி ஆத்தே கொத்தலத்தான் கட்டு பாரா ஜமானி. எப்போதுமே காதல் ஒரு கண்ணாடி ஆத்தே ஒரு நம்மே பார்க்கிறவ கில்லாடி. ஓ அக்கா போனதில்லை நான் வச்சான் போனதில்லை, ஓ மாமா போனதில்லை நான் வச்சான் போனதில்லை, நாங்க எங்கேயும் போய் பிதிலே எங்கேயும் போய் வந்தில்லை. ராவுடா ராவுடா டே திட்டு தவிடா பையா நீ தூக்குமான்னு சாவுடா.
வாங்கடா வாங்கடா, பஸ் ஆச்சு உதவும்.
டேய் திருத்தினு.
திருத்திரு தேவடியா பையா.
டேய் மூதேவி.
நீ நல்ல முறையா வாயிடா டம்மு வாயா.
யாரா யார் டாமாயா?
நீ சந்தோஷமா சாவாண்டா ஆமா வாயா.
அடே சீ மூடுவாய்.
சரி உராவாய் உராவாய்.
டேய் யாரா வாயா?
ஓ அவனங்க ஐயா திறனை நீ மூஞ்ச பாரு, திறனை ஒரு சூத்து மாதிரி இருக்குது.
சரி. டேய் யாரு?
ஓ ஓ வா வானம் தாங்காது.
டேய் சரி, உங்க தாயோட இப்போ வந்தான்.
ஏய் ஆமா
சைலண்ட்.
ஏன்டா காரணம்?
சைலண்ட். ஐயா ஏன்டா காலதாம கேக்குறீங்க?
ம் ஆமா.
ஐயா காலதாம அப்புறம் விட்டோம்.
சரி,
அதுக்கு முன்னாடி உன்னை மூணு கேள்வி நான் கேக்குறேன்.
மூன்று கேள்வி.
ஆமாங்க ஐயா, question number one.
என்ன கேள்வி? ம் டேய்
ஏய் ஏய்,
Question number one.
Question number ஒன்னா
ஆமா.
தெளிவா சொல்லு.
எந்த குசம் வந்துச்சு பாபா.
டேய் தெளிவா பதில் சொல்றா.
ஐயா கோழி முட்டைக்கு பேண்ட் சிப்புக்குன்னா வித்தியாசம் சொல்லு பாக்கலாம்.
ம் கோழி முட்டைக்கும் அடே கோழி முட்டை ரவுண்டா இருக்கும், பேண்டை திருப்பி நீட்டா இருக்கும்.
பேண்ட் சிப்புக்குன்னா வித்தியாசம்? ஓ ரவுண்டா இருக்கும், வருமா இருக்குமா?
எவ்வளவு நீட்டா இருக்கும்?
நீட்டா இருக்கும்.
ம் டேய் நீ கேட்ட கேள்விக்கு பதிலா தானே?
தெரியுமா தெரியாதா? ஓ ஏய் கிடையவே கிடையாது.
வேற என்ன?
ஐயா கோழி முட்டை வச்சா கோழி குஞ்சு வெளியே வரும்.
ஆமா.
பேண்ட் சிப்பு நம்ம குஞ்சு
டேய் தனி.
எல்லாம் குஞ்சு கதையாக்குது.
டேய் நீ தான் சொல்ல, அவனா தான் சொல்றான்.
கோழி குஞ்சு
சகலப்படியா
டேய்
சகல சகல.
சகலப்படியா.
சகலப்படல. சரி, இரண்டாவது கேள்வி.
ஐயா கேள்வி நம்பர் டூ.
டேய் சி.
ஏய், ஊர்ல ஒரு கேள்வி கூட அந்த கம்யூனிட்டி பையா.
டேய் கேள்வி நம்பர்
கேள்வி நம்பர் டூ.
கேள்வி நம்பர் டூ.
தெளிவா சொல்லு. ம்
ஐயா ஒரு ஊர்ல ரெண்டு பேரும் தம்பி, ஒத்தன்ற பேர் நான் போட்டு, ஒத்தன்ற பேர் நீ போட்டு.
சரி. டேய் யார் யார்? டேய் எந்த ஊர்ல?
அந்த ஊர் அந்த ஊர்ல அவன் பையன் அவன் பையனுக்கு வச்சுக்கிறான் பாரு. அவன் பையன் பேரு பொட்டை, அவன் பையன் பேரு.
ஓஹோ. டேய் டேய் வீணாகன் கோபத்தை காலாக வந்தான், புரியுதா?
சைலன்ஸ். ஐயா ஒரு ஊர்ல ரெண்டு பேரும் தம்பி, ஒத்தன்ற பேர் நான் போட்டு, ஒத்தன்ற பேர் நீ போட்ட.
டேய் சொல்லு. சரி. ஆமா. அடே டேய்
உதாரணம் உதாரணம் உதாரணத்துக்கு ஐயா,
ஓஹோ உதாரணம்.
உதாரணம்.
உனக்கு ஏன் ஆம்பளைக்கு ஒரு கோவம் வந்து
டேய் ஆம்பளை இல்லடா படவா.
கோவம் வந்து?
சரி பதில் சொல்லு.
ஐயா நீ போட்டுன்ற வெளிநாடு போகிறான், மீதி இருக்கிறது யாரு?
ம் சரி, மீதி இருக்குது நான் போட்டேன்.
நீ போட்டதாடா போட்ட
நான் தான். டேய் தனி முச்சுவனே. டேய் அதுவும் என் வாயில வர வச்சுட்டாயே.
பாயல் தான் சுத்தல.
டேய் முட்டாள். சரி, மூன்றாவது கேள்வி.
மூன்றாவது கேள்வி. ஐயா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பிடிச்ச டீ என்ன டீ?
ம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அதுதான் திரிரோஸ்.
பிடிச்ச டீ என்ன டீ? என்னப்பா?
திரிரோஸ் தான் பிடிக்கும்.
இல்ல வெங்காய டீ தான் பிடிக்கும்.
டேய்
அவர் சொன்னார் பாரு, அப்பா டீ தான் பிடிக்குமா அவரு?
வப்பாட்டியா? டேய் நீ கேட்ட கேள்விக்கு பதில் அதுதானே?
ஓ கிடையவே கிடையாது.
வேற என்ன?
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பிடிச்ச டீ என்ன டீ?
என்னடா அது?
அதான கோத்தா ஜட்டி.
யார் பார்த்தா? யார் பார்த்தா?
ஏய் சகல,
ஏய்
ஏய்
அந்த கேள்விக்கு ஒரு பதில் தெரியாதா?
ஏன்டா?
ஏண்டா?
எப்படி எல்லாரும் பேண்ட்டுக்குள்ள தான் சட்டி போடுவோம்.
ஏ ஜட்டி போடுவோம்.
ஐயா பாரு, பேண்ட்டுக்கு வெளியே போடுங்க.
என்னடா? ஏன் ஐயா
ஏன் தெரியுமா?
ஏன்டா டைம் விட்டு போச்சா?
அந்த லெகின்ஸ் கிழிஞ்சு போயிடுது.
வாய்.
மோகன், அது விடுங்கள்.
ஓ ஏய் ஏய்.
சரி, உடனே சென்று.